Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு லோ பட்ஜெட் வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, குமரி மாவட்டம். குமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தக்கலை. தக்கலையிலே உங்களுக்கு கரெக்டாக சொல்ல போயாச்சுன்னா பத்மநாபபுரம் கோட்டைக்கு அடுத்தால முட்டைக்காடு. முட்டைக்காடுல தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா main road, any time any time bus போக்குவரத்து நிறைஞ்ச ஒரு ரோட்டில் இருந்து தான் நம்ம தெரு ஸ்டார்ட் ஆகுது. தெரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே நல்லா, அதாவது எல்லாமே குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல தான் வந்திருக்குது. குடியிருப்புன்னு சொல்லியாச்சுன்னா எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான். வீடுகள் அமைஞ்ச இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடை, நம்ம லோ பட்ஜெட் வீடை ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்கள். சென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 சென்ட், 6.5 சென்ட்டில் அமைஞ்ச ஒரு 3 BHK வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம் பாருங்கள். முன்னால் பாதை பாதை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு பெரிய, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 18 அடி பாதை, 16 அடி பாதை, அப்படியே சுருங்கி விரிஞ்சு சுருங்கி விரிஞ்சு வரும். ஸோ பாதை வந்துட்டு நம்ம காரு, டெம்போ எல்லாம் வரக்கூடிய பாதை தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே கார் பார்க்கிங் உண்டு, எல்லா வீட்லேயும் கார் உண்டு. ஸோ அதனால் பாதை எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் பாருங்கள். ஃப்ரண்டேஜ் காணிக்கிற நல்ல ஒரு எப்படி பார்த்தாலும் 45-50 அடி ஃப்ரண்டேஜ் கொண்ட ஒரு அழகான ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் ஆன வீடு. கட்டி ஒயிட் வாஷ் தான் அடிச்சிருக்காங்க. 2 வருஷம் ஆன வீடு. கடன் ப்ராப்ளத்தினால இந்த வீடை அவங்க சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கார் பார்க்கிங் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு ஒரு மூணு கார் விடலாம். சின்ன கார் அப்படின்னாச்சுன்னா ஒரு சைடில் ரெண்டு கார் விடலாம். பெரிய கார் அப்படின்னாச்சுன்னா இன்னொரு சைடில் விடலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. வீடை பார்க்கலாம். வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கீழே ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் அப்படின்னு இந்த வீடோட செட்டிங் இருக்குது. இப்போ இந்த வீட்டுக்கு வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு வாசல், அதாவது கிழக்கு வாசலும் கொடுத்துருக்காங்க. இது கிச்சன். கிச்சன்லேருந்து உங்களுக்கு வடக்கு வாசல், கிச்சன்லேருந்து வடக்கு பார்த்து ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு ரெண்டு வாசல், கிழக்கும் வடக்கு மாட்டும் இருக்குது. பெரும்பாலும் எல்லாருமே கேட்குறது இதுதான். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. இந்த வீடு அப்படின்னாச்சுன்னா ஒரு கடன் ப்ராப்ளத்தினால இந்த வீடை அவங்க வந்துட்டு கம்மி ரேட்டு கொடுக்குறாங்க. ஸோ பாருங்கள், இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூம் நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் வீடு. அதாவது பெரும்பாலும் எல்லோரும் லோ பட்ஜெட்டை கேட்குறது என்னென்னா, லோன் கிடைக்குமா இந்த வீடை வாங்குறதுக்கு அப்படின்னாச்சுன்னா தாராளமாக லோன் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரூவல் வீடு தான். ஸோ கவர்மெண்ட் பேங்க்லையோ இல்லை ப்ரைவேட் பேங்க்லேயோ உங்களுக்கு லோன் எடுத்து தரலாம். எடுத்து வந்து இந்த வீடை உங்களுக்கு சுமூகமாக முடிச்சு தரலாம். பாருங்கள், இது நீங்கள் கீழே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது பெட்ரூம் நான் காணிக்கிறேன். இந்த வீட்டுக்கு உங்களுக்கு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூமும் மூணு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க பார்க்குறீங்க. அது இல்லாமல் அடிஷ்னல் வெளியில் ஒரு, அதாவது பார்த்தீங்கன்னா வில்லேஜ் டைப்பில் ஒரு கிச்சன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது தேவையில்லை அப்படின்னாச்சுன்னா நம்ம எடுத்துடலாம். ஸோ வீட்டுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம், மாமரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் நிற்குது. அதாவது வந்துட்டு உங்களுக்கு 2.5-3 சென்டில் வீடு இருந்தாலும் மீதி உள்ள இடம் வந்து உங்களுக்கு அதாவது கார்டன் மாதிரி இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், குடியிருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். நைட்டு 1 மணி கூட நீங்கள் பஸ்லேருந்து இறங்கி நேராக வீட்டுக்கு நடந்தே வந்துடலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ரொம்ப ஒரு சேஃபான ஏரியா, சேஃப், அதாவது ரொம்ப ஒரு சேஃப்டியான ஒரு ஏரியா தான் நம்ம இன்றைக்கி உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த இடம் தான் நம்ம வீட்டுக்கு பின்னால் கார்டனாக இருக்குது. ஸோ இது இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம் அண்டு எல்லா மரமும் இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிணறு பாருங்கள், ஒரு கிணறு இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்துட்டு ஒரு பஞ்சாயத்து தண்ணி எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. எல்லா வாய்ப்புகள் வசதிகள் எல்லாமே கிளியராக கொடுத்துருக்காங்க. இதோட விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 38.5 லட்சம், அதாவது 38.5 lakhs இதுக்கு கேட்குறாங்க. வேணால் நம்ம வீடை பார்த்துட்டு கொஞ்சம் ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு குறைச்சி கொஞ்சம் வாங்கி தரலாம். ஸோ முட்டைக்காடு, அதாவது முட்டைக்காடு ஏரியா, அதாவது பத்மநாபபுரம் கோட்டை, தக்கலை இந்த ஏரியாவில் உங்களுக்கு வீடு வேணும்னா லோ பட்ஜெட் வாங்கினா இது பார்க்கலாம். தாராளமாக கம்மி ரேட்டில் தான் வந்திருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.